ஏய்யா ஏட்டியா ஏட்டியா.
பைக் வண்டி போக பைக் வண்டி போகட்டும், செல்ல போங்க, பைக் ஓட்டு கேட்டு ஓட்டிக்கோங்க.
போட்டு போட்டு
அந்த பைக்கு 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 உள்ள போயா, பைக் உள்ள போயா, போடுறேன் பைக் போட்டேன் போடுறேன்.
போட்டோம்.
இதெல்லாமே வந்து கொண்டே இருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூணு வண்டிகள். முதலாவதாக சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம்.
லாங்காவே ஓட்டி போனா ஜூம் பண்ணிக்கிறோம்னா
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திகா மகாலட்சுமி போசர். கொஞ்சம் slow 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 driver slow driver slow வருது. ஸ்லோ பண்ண வேகத்தை வந்து மொட்டைய சாமியா. முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சௌந்தரவடிவில் நினைவாக அபிதாஸ் பச்சப்பெருமாள்புரம் முத்தையா தேவர் நினைவாக சுவேச்சா குப்பக்குறிச்சி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜா இடையத்தி மங்கலம் மிட்டாய் குலசேகரநல்லூர் குலசேகரநல்லூர் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம்.
போட்டோம்.
நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி போசனா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ஜெகதீஷ்
இந்த ஆள் நிற்க தான் பச்சப்படியா ஏன் நிற்க பாரு. ம்
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூணு வண்டிகளில் முதலாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் வனராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்க ராஜா இடையத்தி மங்கலம் மிட்டாய் குலசேகரநல்லூர் முதலாவதாக.
ஏய் வாங்கண்ணே.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் Nachiyar S P hotel Kayathar P K P Kayathar. நான்காவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போட்டோம். மணி வண்டியில இருக்க மணி கிங்கு ரெண்டு வண்டியில இருக்க மணி கிங்கு கிங்கு வண்டியில இருக்க வண்டியில இருக்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கு.
கடுமையான ஓட்டம், கடுமையான ஓட்டம்.
ஒன்னையும் சொல்லத்தான் செய்யறேன். சரியா? போட்டு போட்டோம். முதலாவது வந்து கொண்டு போட்டுடே அப்படியே போட்டோம். அப்படியே போட்டு போட்டுடே. முதலாவது வந்து கொண்டு இருப்பதா பி எஸ் முருகன் சமுதாய நினைவாக வந்தராஜா.
ஆ ம் தலை பின்னோட்டியே காணோம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள்துறை நாச்சியார் எஸ் கோட்டை கயத்தார் பிஜேபி கயத்தார் இணைந்து மூன்றாவதாக காட்டி வருகின்ற ஜாரதி கயத்தார் ராஜா கயத்தார் ராஜா.
நான்காம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போ, ஸ்லோ போ. முதல் மாடு தனியாக தேனி மாவட்டம், இரண்டாவதாக எஸ்பி ஹோட்டல், மூன்றாவதாக எம் கண்ணன் வேளங்குளம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போட்டோம். ம் போட்டோம். ம் போட்டோம் போட்டோம். நான்காவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாளந்தோளா நான்காவதாக. போட்டோம், தள்ளி போட்டு தள்ளி போட்டோம். ஆறு அடிச்சுட்டே போனா தள்ளி போனா. போட்டுண்ணா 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 போட்டு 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 போட்டு
வண்டி போட்டு வண்டி போட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்ட ஓட்டப்பிடாரம் வட்டம் குலசேகரநல்லூர் அருள்மிகு ஸ்ரீ சுடலமான சாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்தின் பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகளில் முதலாவது வந்து கொண்டிருப்பது பேச்சு பிரபசக்தி துணை கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது பட்டகோபுரம் முனியசாமி துணை தாடி குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி சிவானி செக்காரக்குடி.
போட்டும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பேச்சு பிரபசக்தி துணை காளிமுத்து. வண்டியில இருக்காங்க, யாரா இருந்தாலும் அடைக்க கூடாது, விரசு மட்டும் ஓட்டிக்கோங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது சத்தத்தை ஐயனார் துணை வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி ஏஎஸ்பி சிவகானந்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம் கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். நான் என்ன சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன், நீங்க நின்று பேச வேண்டியதானே? வாங்க இன்ஸ்டிடியூட் பேசுவோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது சொத்தட்டி ஐயனார் துணை வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி ஏஎஸ்பி சிவகானந்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கா பிரமா நினைவாக மணிச்செல்வம் வெற்றிக்குலா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜெட்டு மாட்டடி பந்தயத்தின் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது சாம்ராஜ்யம் துணை சுப்பையாசுரர் நினைவாக S Arumugam S Arumugam S Arumugam இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் கருப்ப காளியம்மன் துணை அனுசியா தனலட்சுமி செங்கம்மாள்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி சங்கம்மாள்புரம் வெள்ளச்சாமி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்தையா தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ராமசாமி மலவராயநத்தம் ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாறி ராமந்த தேவர் வள்ளியூர் ராமசாமி மலவராயநத்தம் ராமசாமி மலவராயநத்தம் ஓட்டி மூன்றாவது வந்து ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா பைக் வாங்க.
போட்டும், வேண்டாம் வேண்டாம், போட்டோம்
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை. அடே எல்லை கோட்டுக்கு முன்னே ஓடி வந்து பரிசு கிடையாது, ரொம்ப பரிசு இழந்துறாங்க. மாடுகள் சைட்ல யாரும் ஓட ஓரமா இருக்குப்பா. சொல்லிக்கிறீங்க ஓட சொல்லியா? யாரு ஓடாத பரிசுல போயிடாத பாத்து,
போட்டோம் போட்டோம் போட்டோம்
யாரு ஓடாத தம்பி வேறையா சைட்டோடி பரிசுல போயிடாத சொல்லிட்ட பாத்துக்கா.
போட்டோம் போட்டோம்
முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் ஆறு எஸ் ஆறுமுகம் ஆறுமுகம் எஸ் ஆறுமுகம் சோதுரை உடையார் சுழல் குலாம் S M S Sukanya S M S Sukanya நினைவாக ஸ்ரீ வல்லாகுளம் ஸ்ரீ வல்லாகுளம்.
போட்டோம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கல்லந்திரியா பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூரா எம் சங்கர் நினைவாக எம் சங்கர் நினைவாக சகாதேவன் மேலமுடிவன் விஷ்ணு காயலூரணி.
அவர்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் பரிசை. நாலு பேர் வச்சு ஒண்ணா வச்சு அப்படியே கொடுங்க.
புடிங்க புடிங்க, இங்கிட்டா பாருங்க, இங்கிட்டா இங்கிட்டா பாருங்க, இங்கிட்டா.
போடா போட்டா.